தனியார் நடத்துகின்ற கல்லூரி எழுபத்தி நான்கு கல்லூரிகள் இருக்கின்றன. ஆண்டொன்றுக்கு பதினோராயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் எம்பிபிஎஸ், பிடிஎஸ் போன்ற படிப்புக்கு செல்கின்றார்கள். மத்திய அரசு இப்போது கொண்டு வந்திருக்கின்ற பத்தாயிரம் மக்கள் தொகைக்கு ஒரு மெடிக்கல் சீட் என்று சொன்னால் நாமெல்லாம் ஏழாயிரத்தி முன்னூறு இடத்தை தான் பெற முடியும். காரணம், நம்முடைய மக்கள் தொகை ஏழு கோடியே முப்பது லட்சம், ஏழாயிரத்தி முன்னூறு பணியிடம் தான், படிப்பிடம் தான் நமக்கு கிடைக்கும். மீதி இருக்கின்ற நாலாயிரம் படிப்பிடங்கள் குஜராத்தில் உள்ளவர்கள் வருவார்கள், மகாராஷ்டிரில் இருந்து வருவார்கள், உத்தரப்பிரதேசத்தில் இருந்து வருவார்கள், மத்திய பிரதேசத்தில் இருந்து வருவார்கள், பீகாரில் இருந்து வருவார்கள். அப்படிப்பட்ட கடுமையான நம்முடைய மக்கள் நாலாயிரம் பேர் பட்டம் நம்முடைய மெடிக்கல் படிப்பதை தடுப்பதற்காக இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இந்த பாதிப்பு வராது, தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த பாதிப்பு வரும். அதற்கு என்ன காரணம் என்றால், மறைந்த தலைவர் கலைஞர் தான் ஒரு மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி வேண்டும் என்று தொடர்ந்து தமிழக மக்களிடம் இருந்து வரிப்பணத்தை பெற்று நம் சந்ததிகள் படிப்பதற்காக அந்த வாய்ப்பை உருவாக்கி தந்ததை தட்டி பறிக்கின்ற நிலையில் இருக்கின்றார்கள். அதை கடுமையாக நாம் தான் எதிர்த்தோம். நம்முடைய முதல்வர் எதிர்த்ததின் பயனாக ஓராண்டு இடைக்காலமாக நிறுத்தி வைத்திருக்கின்றார்கள். நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அவர்கள் மீண்டும் வந்தால் என்ன நிலை வரும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே நாமெல்லாம் நமக்காக, நம் மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற ஒருவர் இருக்கிறார் என்றால் மாண்புமிகு முதல்வர் Mk Stalin இருக்கின்றார். அவர் கவனத்திற்கு முட்டத்தில் மருத்துவக் கல்லூரி என்றால் வருகின்றது, செவிலியர் கல்லூரிக்கும் அதற்கு முயற்சி செய்தார்கள், வர இருக்கின்றது. நம்முடைய மாண்புமிகு நம்முடைய மறைமாவட்ட மேதகு ஆயர் அவர்கள் கேட்டால் செவிலியர் கல்லூரி வருகின்றது. இந்த ஆண்டே இந்த ஆண்டே இந்த மூன்று கல்லூரிகளும் தந்திருக்கிறார் என்று சொன்னால் நாம் உடனடியாக சென்று அணுகி மக்களுக்காக இவற்றையெல்லாம் செய்வது செய்ய வேண்டும் என்று சொன்னால் முதல்வர் கவனத்திற்கு சென்றால் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அவர்களை அழைத்து நயா பைசா செலவில்லாமல் கொடுக்கிறார் என்றால் இதுதான் மீனவர்களுக்காக. அதன் பிரதிநிதியாக நம்முடைய ஆயர்கள், நம்முடைய அருட்தந்தையர்கள் எதையும் எதிர்பார்க்காமல் மக்களுக்காக உழைக்கின்றார்கள். இன்றல்ல நேற்றல்ல, இருநூறு ஆண்டு காலம் அவர்களுடைய உழைப்பு தான், தன்னலம் கருதாத உழைப்பு தான். நம்முடைய தம்பி பேசும்போது சொன்னார்களே, நம்முடைய மீனவ மக்கள் ஆங்கிலம் பேசுகின்றார்கள் என்று சொன்னால் இந்த அருட்தந்தையர்கள் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் கற்றுக் கொடுக்கவில்லை. இந்த மாவட்டம் கல்வியில் முதலிடத்தில் இருக்கிறது என்றால் இந்த அருட்தந்தையர்களுடைய பணி, அருட் சகோதரிகளுடைய பணியை நாம் ஒருபோதும் மறக்க முடியாது. அவர்கள் சொல்லித்தந்த ஆங்கிலம் தான் ராஜீவ் காந்தி வரும்போது எல்லோரும் நம்முடைய மீனவ மக்கள் அவரிடம் ஆங்கிலத்தில் சரளமாக பேசினார் என்றால் நன்றி சொல்ல வேண்டியது யாருக்கு என்று எண்ணி பாருங்கள்.